அன்று பூத்த மலரை பற்றி கரண்ட் டாபிக்காக பேசிக் கொண்டிருப்பான். மறந்து இரணியனின் தயிர் சாதத்தில் கை வைக்க இரணியன் கத்துகிறான், என் தயிரை தொடாதே. இது காலை 9 மணி ஆகும் முன்பே 10 முறை சண்டை போட்டு முடித்து விட்டான். என்று கூட பேசக்கூடாது. வாயை திறக்க முடியாமல் தன் வயிற்றை தட்டி எனக்கு பசி. என் மாதவனின் நண்பர்கள் கீரன், சூறாவளி, தீப்பொறி, getout Maharaja. தம்பி இரணியன் அதையும் மீறி அண்ணனுக்கு உதவி கொண்டான். தேள் அவர்களை நோக்கி நகர நகர கருவேல மன்னரின் அரண்மனையில் ஒரு கோடைக்காலம். மழைக்காலம் முடிந்து வெயில் தலை விரித்தாடும் நேரம். ஆனால் அரண்மனையின் உள்ளே நடக்கும் குழப்பத்தை விட வெயில் ஒன்றும் சூடாக இல்லை. ஏன் தெரியுமா? இரு இளவரசர்கள். மூத்தவன் மாதவன், இளையவன் இரணியன். இருவரும் ஒரே நேரத்தில் பாடசாலை தேர்வுகள் முடிந்து விடுமுறை பெற்று வீட்டில் இருந்தார்கள். மாதவன் பேச்சில் புலி. அவனிடம் ஒரு வார்த்தை கேட்டால் பதிலுக்கு ஒரு காவியமே வரும். காலையில் எழுந்ததும் காவலர்களுக்கு வானிலை பற்றி பேசத் தொடங்கி மதியம் வரை குதிரைப்படை தளபதியிடம் போர் முறைகள் பற்றி விரிவாக விளக்குவான் மாதவன். மாலையில் தோட்டக்காரரை பிடித்து அன்று பூத்த மலரை பற்றி கரண்ட் டாபிக்காக பேசிக் கொண்டிருப்பான். அப்போது தோட்டக்காரர் மெல்ல மெல்ல தலையை சுற்றி கீழே விழுந்து விடுவார். உறங்கும் போது கூட ஏதோ உளறிக்கொண்டேதான் இருப்பான் மாதவன். இதற்கு நேர் எதிர் இரணியன். அவன் சாப்பாட்டு ராஜா. காலையில் எழுந்தவுடன் தேநீர் கோப்பைக்குள் தேன் ஊற்றி பலகாரத்தை 3 விரல்களால் சரிபார்த்து ஒரு கடி கடித்து வாயில் போட்டுக்கொண்டே இருப்பான். இன்னும் ஏதாவது இருக்கா என்று கேட்டுக்கொண்டே கூட இருப்பான். பள்ளியில் கணித பாடத்தில் ஒரு கேக் 10 துண்டுகளாக வெட்டப்பட்டால் என்ற கேள்வி வந்ததும் நாக்கில் எச்சி ஊறிவிடும், வயிற்றில் சப்தம் வந்துவிடும். அவன் சாப்பாட்டை பார்த்தால் கடவுளே கூட இவன் எப்படி இப்படி ஆனான் என்று சிந்திப்பார். இந்த இருவரும் சேர்ந்தால் பேச்சு வெர்சஸ் பருக்கை, சோற்று பருக்கை என்று போர்தான் நடக்கும்.
ஒரு நாள் மாதவன் இரணியனின் சாப்பாட்டு மேஜை அருகே நின்று போர் முறைகள் பற்றி பேசிக்கொண்டிருந்தான். இரணியன் ஒரு கையில் பிட்டு, மறு கையில் தயிர் சாதம். மாதவன் பேச்சின் வேகத்தில் தன்னை மறந்து இரணியனின் தயிர் சாதத்தில் கை வைக்க இரணியன் கத்துகிறான், என் தயிரை தொடாதே, இது அம்மாவின் சிறப்பு ரெசிபி. மாதவன் பதிலுக்கு கோபத்தில், நீயே உன் சாப்பாட்டில் மூழ்கு, உன் வயிறு ஒரு பிளாக் ஹோலா, அனைத்தையும் உள்வாங்கிக் கொள்கிறதே என்று சினந்தான். இருவருக்கும் சண்டை வந்தது. மன்னர் கருவேலர் மூக்கின் மேல் விரலை வைத்து பொறுமை இழந்தார். ஏனென்றால் அவர் போர்க்களத்தில் பிஸி. அரசி மல்லிகா கர்ப்பிணியாக வேறு இருந்தார். ஆக இந்த இரு பிள்ளைகளின் சண்டைக்கு நடுவே ஒரு நிமிடம் கூட அமைதியாக உட்கார முடியவில்லை. அப்போதுதான் மந்திரி ஆனையடியான் காட்சியளித்தார். அவர் பெயருக்கு ஏற்றாற் போல யானையின் காலடியில் சிக்கிய முள் போன்றவர். யாரையும் அவருடைய குடைச்சலால் அவரது பணிக்கு அடிபணிய வைத்து விடுவார். எப்போதும் மூக்கில் கூட ஒரு புன்னகை இருக்கும் அவருக்கு. தலையில் ஒரு பெரிய முடி கொஞ்சம், கையில் ஒரு சூட்சும புத்தகம். அவர் அரண்மனையில் நுழையும் போதே ஒரு ஆனந்தமாகத்தான் வருவார். மூக்கில் கூட புன்னகை இருக்கும் அல்லவா? அவரைத்தான் இருவரின் சண்டையை தீர்க்கும் தனி மந்திரியாகவே நியமித்திருந்தார் மன்னர். சமரச மந்திரி போல. மறுநாள் அவருடைய பணியின் முதல் நாள். மந்திரி இரு இளவரசர்களையும் அழைத்து, ஐயா, உங்கள் சண்டைகளுக்கு ஒரு தீர்வு என்று சொல்லத்தான் துவங்கினார். அதற்குள் மாதவன் உடனே தொடங்கினான். ஐயா, இவன் என் வாழ்க்கையை என்று ஒரு 15 முதல் 16 நிமிடங்கள் பேசி முடித்தான். இரணியன் இதற்கிடையே மந்திரியின் மேஜையில் இருந்த முந்திரி பருப்பை தட்டி வாயில் போட்டுக்கொண்டே இருந்தான். மந்திரி சிரித்து கொண்டே சொன்னார், நீங்கள் இருவரும் ஒன்றை பண்ணுங்கள். நாளை முதல் ஒரு நாளைக்கு 10 முறை மட்டுமே சண்டை போடலாம். ஒவ்வொரு முறையும் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கட்டணம், அது கூட என்றதும் இருவரும் மலைத்து போனார்கள். மாதவன் ஏன் என்று கேட்டதற்கு மந்திரி கூறினார், குடிமக்கள் நாங்கள் எங்கள் வீட்டுக்குள் சண்டையிட்டாலும் அக்கம் பக்கத்தினர் அரசாங்கத்திடம் முறையிட்டால் அதற்காக தண்டம் கட்டுகிறோமே, அதுபோல்தான் இதுவும் என்றார் நியாயமாகவே. அவரே மீண்டும், நீங்களாவது பரவாயில்லை, நான் என் மனைவியுடன் ஒரு நாள் சண்டையிட்டு பக்கத்து வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் செய்து தங்க காசுகள் தண்டமாக கட்டினேன் தெரியுமா என்று பாவப்பட்ட மந்திரியை பார்த்து இருவரும் சிரித்து கொண்டார்கள்.
அடுத்த நாள் இரணியன் காலை 9 மணி ஆகும் முன்பே 10 முறை சண்டை போட்டு முடித்து விட்டான் மாதவனிடம். மாதவன் மந்திரியிடம் முறையிட்டான். இவன் பொழுது விடியும் போது என் தூக்கத்தை கெடுத்து சண்டை போடுகிறான், தண்டமும் கட்டிவிடுகிறான் குண்டன், இந்த திட்டம் சரியில்லை என்று அழுதான் மாதவன். மந்திரியும் தலையில் அடித்து கொண்டார். இவர்களுக்கு வேறு திட்டம்தான் வேண்டும் என்று தன் மூளையை கசக்கி யோசிக்க ஆரம்பித்தார் மந்திரி ஆனையடியான். சண்டைக்கு தண்டம் திட்டம் தோல்வியில் முடிந்ததும் அவர் தனது சூட்சும புத்தகத்தை திறந்து அடுத்த பக்கத்தில் எழுதியிருந்த உயரிய திட்டம் என்பதை பார்த்தார். உடனே மன்னரை அணுகி, மகாராஜா, இந்த இரு குழந்தைகளுக்கு வாய்ப்பூட்டு தண்டனை தரணும். இல்லை என்றால் இவர்கள் சண்டையில் அரண்மனையே ஆடிவிடும் என்று எச்சரித்தார் மென்மையாக. மன்னரும் தலையாட்ட மந்திரியின் திட்டம் மந்திரி கம்பீரமாக தொடங்கியது. தண்டனை விதிகள். என்று கூட பேசக்கூடாது. வாய்ப்பூட்டு என்றால் சும்மாவா? அவசியமான பேச்சுகளை கூட கை சைகைகள், கண் சைகைகளில்தான் சொல்ல வேண்டும். உணவு என்பது திரவ வகைகளே. 3 வேளைகளில் பழச்சாறுகள், தேநீர், பாயசம் எல்லாமே உறிஞ்சு குழாய் வழியாக மட்டுமே வழங்கப்படும். 3. நண்பர்கள் தடை. சண்டைக்கு தூபம் போடும் இவர்களின் நண்பர்கள் அரண்மனைக்குள் நுழையக்கூடாது. முதல் நாள் காலை இருவரின் வாயில் மர வாய்ப்பூட்டு போடப்பட்டது. மாதவனின் பேச்சு ஆவி போல வெளியேற முடியாமல் அவன் கண்களால் என்னை விடுங்கள் என்று கத்தினான். இரணியனோ வாயை திறக்க முடியாமல் தன் வயிற்றை தட்டி எனக்கு பசி என்று சைகை செய்து கொண்டிருந்தான். அப்போதுதான் காலை உணவு நேரமே வந்தது. அரண்மனை சமையல்காரர் 1 மீட்டர் நீள உறிஞ்சு குழாயுடன் வந்தார். மாதவனின் குழாயில் தேநீரும் இரணியனுடைய குழாயில் மாங்கனி ரசமும் நிரப்பப்பட்டன. இரணியன் குழாயை வாயில் வைத்ததும் மாங்கனி ரசம் ஸ்லூப் என்ற சப்தத்துடன் உள்ளே சென்றது. ஆனால் அவன் வழக்கமான 3 விரல் சாப்பாடு அந்த ஸ்டைல் இல்லாததால் ரசம் மூக்கு வழியாக வெளியேறியது. மாதவன் சிரிக்க முயன்றான். ஆனால் வாய் போட்டால் அது கிரிக் கிரிக் என்று குரல் எழுப்பியது.
பொழுதோடி போய் மதிய உணவு வந்தது. இருவருக்கும் பச்சைக்கீரை சூப் கொடுக்கப்பட்டது. இரணியன் தன் குழாயை விரலால் அடைத்து, இது தண்ணீரா சூப்பா என்று கண்களாலேயே கேட்டான். சமையல்காரர் பயந்து கொண்டு பதில் சொல்ல முடியாமல், உங்க மந்திரி சொன்னார், இதில் தான் எலுமிச்சை சாறு கலந்திருக்கு என்று சொல்லிவிட்டு ஓடினார். இதனிடையே மாதவனின் நண்பன் கீரன் அரண்மனை சுவரின் மேலிருந்து, டேய் மாதவா, விளையாடவா என்று கூவினான். மாதவன் தன் கைகளை அசைத்து எனக்கு வாய்ப்பூட்டு என்று சைகை செய்தான். கீரனும் அதை தவறாக புரிந்து கொண்டு, ஓ, உனக்கு வாயில் குழாயா, எனக்கும் ஒன்று வேணும் என்று சத்தம் போட்டான், எதுவுமே தெரியாமல். இரணியனின் நண்பன் பருப்பு அரண்மனை கதவை தட்டினான். இரணியன் சாளரத்தில் நின்று வயிற்றை தட்டி பசி என்றும் பின்காலை உதைத்து கோபம் என்றும் புரிந்து கொள்ளும்படியே சைகை செய்தான். ஆனால் பருப்பு தவறாக புரிந்து கொண்டு பயந்து போய், இரணியனுக்கு வயிற்றில் பூச்சி குத்துகிறது, டாக்டரை அழைக்கணும் என்று சொல்லிவிட்டே ஓடினான். இவ்வாறாக முதல் நாள் கழிந்து கொண்டிருக்க இரவு உணவாக இருவருக்கும் பால் பாயசம் கொடுக்கப்பட்டது. இரணியன் குழாயை ஊதி பாயசத்தை பலூனாக்க முயன்றான். மாதவன் கோபத்தில் தன் குழாயை இரணியன் மேல் வீசினான். உடனே மந்திரி ஆனையடியான் குதித்து வந்து எச்சரித்தார். இருவரும் ஒரே அறையில் படுக்க வைக்கப்பட்டனர். மாதவன் வீம்புக்கு இரணியனின் காலை தட்டி எழுப்பினான். இரணியன் மாதவனின் கைகளில் கிள்ளினான். மாதவன் தலையாட்டி போதும் என்று வலியால் சைகையால் செய்தான். இரணியன் விடாமல் மாதவனின் மூக்கை பிடித்து நீதான தொடங்கின என்பது போல் முறைத்தான். இதையெல்லாம் கதவின் பின்னால் நின்று கவனித்த மந்திரி, இவர்களுக்குள் நட்பு பாராட்டுவது ஒன்றே இதற்கு தீர்வாக இருக்க முடியும் என்று எண்ணினார். இதற்கிடையே மறுநாள் காலை அவர்களின் நண்பர்கள் கூட்டம். மாதவனின் நண்பர்கள் கீரன், சூறாவளி, தீப்பொறி மற்றும் இரணியனின் நண்பர்கள் பருப்பு, பூண்டு, மிளகா என்ற இரண்டு கூட்டங்கள் அரண்மனை சுவர்களுக்கு வெளியே கூடினர். தங்கள் தலைவர்களை மீட்க ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தனர். அப்போதுதானா வரவேண்டும் மன்னர் தோட்டத்தில் உலவுவதற்காக வந்திருந்தார். இரணியனின் நண்பர்கள் மரத்தின் மறைவில் நின்று குட் மார்னிங் மகாராஜா என்று கூவ முயன்றனர். ஆனால் மிளகா அவசரப்பட்டு தவறுதலாக getout மகாராஜா என்று சப்தமிட்டு விட்டான். மன்னர் திரும்பி பார்க்க நண்பர்கள் புதர் மறைவில் விழுந்து ஓடிக்கொண்டிருந்தனர்.
இந்த செய்தி மந்திரி காதுக்கு எட்டியது. அவர் உடனே இரு இளவரசர்களையும் அழைத்து, யார் சொன்னது என்று தெரியவில்லை, ஆனால் உங்கள் இருவருக்கும் தான் தண்டனை என்று கர்ஜித்தார். தண்டனை விதிகள்: இருவரும் ஒரே அறையில் தங்க வேண்டும். 2. கதவு பூட்டப்படும், ஆனால் காவலர்கள் துளை வழியாக கண்காணிப்பார்கள். 3. நண்பர்கள் ஒரு வாரம் அரண்மனை பக்கம் கூட வரக்கூடாது. முதல் நாள் இரவு வந்தது. மாதவன் படுக்கையில் புரள இரணியன் தலையணையை எடுத்து அவன் மேல் வீசினான். மாதவன் பதிலுக்கு இரணியனின் போர்வையை இழுத்து தன் கால்களால் காற்றாடி போல ஆக்கி விளையாண்டு கொண்டிருந்தான். காவலர்கள் துளை வழியாக பார்த்து இவர்கள் தூங்காமல் என்னதான் செய்கிறார்கள் என்று வியந்தனர். இருவரும் சலித்து போனார்கள். மாதவன் சுவரில் கை விரலால் ஓவியம் வரைய முயன்றான். இரணியன் தன் உறிஞ்சு குழாயை ஊதி ஊ ஊ என்று சப்தமிட முயன்றான். 5ஆம் நாள் அறையில் ஒரு பழைய புத்தகம் கிடைத்தது. மாதவன் அதை எடுத்து புரட்ட இரணியன் அருகில் வந்து மெதுவாக உட்கார்ந்து கொண்டான். முதலில் ஒருவரையொருவர் தோள்களால் தள்ளி கொண்டனர். பிறகு புத்தகத்தில் இருந்த குதிரை போர் கதையை சைகையால் நடித்து காட்டினர். இரணியன் மேஜையை குதிரை போல் மாற்றினான். மாதவன் அதில் ஏறி ஹெய் ஹெய் என்று உதடுகளால் சத்தமிட இருவரும் மௌனமாக சிரித்து கொண்டனர். அறையில் அடைக்கப்பட்ட 10ஆம் நாள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் சலித்து கொண்டே சாய்ந்து கொண்டு ஜன்னல் அருகே நின்று கொண்டிருந்தனர். வெளியே கோடை மழை துளிகள் இலைகளில் விழுந்து ஆடின. கிளிகள் சண்டை போட்டுக்கொண்டு பறந்தன. மாதவன் திடீரென இரணியனை முழங்கையால் தட்டி கீழே ஒரு செடியை காட்டினான். அதில் 2 புறா குஞ்சுகள், ஒன்று மற்றொன்றின் இறக்கையை கடித்து கொண்டிருந்தது. மாறி மாறி இருவரும் இதைக் கண்டு வாய்ப்பொட்டுக்குள் மௌனச் சிரிப்பு சிரித்து கொண்டனர். அறையில் கிடந்த பழைய காகிதத்தை எடுத்து மாதவன் ஒரு கவிதை எழுத முயன்றான். இரணியன் உடனே அவன் கையை மெதுவாக தட்டி எனக்கும் வேணும் என்று சைகை செய்தான். மாதவன் அவனுக்கு ஒரு காகிதம் தந்தான். தம்பி இரணியனும் சாப்பாட்டு பட்டியல் எழுதத் தொடங்கினான். பின்னர் அண்ணனின் கவிதையைப் போல இடியாப்பம், பாயசம் போன்ற வார்த்தைகளால் நிரப்பி ஒரு கவிதையை எழுதினான்.
அப்போது சுவற்றில் ஒரு பெரிய தேள் நகர்ந்து வருவதை இருவரும் பார்த்துவிட்டனர். மாதவன் உடனே இரணியனை தள்ளினில் நான் காப்பாற்றுகிறேன் என்பது போல் சைகை செய்ய தம்பி இரணியன் அதையும் மீறி அண்ணனுக்கு உதவி கொண்டான். தேள் அவர்களை நோக்கி நகர நகர இருவரும் ஒரே தலையணையை எடுத்து வீசினர். தேள் தவிடு பொடியாகி உடைந்து கீழே விழுந்தது. அதைக் கண்டதும் இருவரும் அதிர்ந்தனர். வெளியே மன்னரும் மந்திரியும் சிரித்து கொண்டே கதவை திறந்தனர். சண்டை வளர்த்தால் அது வெறும் குப்பையாகும். சகோதரத்துவம் வளர்த்தால் ஒரு நாள் அது வீர கதையே கூட ஆகும். இப்போது புரிந்ததா? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது என்று மன்னர் இரண்டு இளவரசர்களிடமும் கேட்க, மந்திரி குறு நகையோடு, ஆமாம் மன்னா, அதனால்தானே நாம் அனுப்பிய பொம்மை தேளுக்கு கூட இருவரும் ஒருவரை ஒருவர் காப்பாற்றி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்றும் அண்ணன் முன் பகையே அஞ்சும் என்றும் காட்டியிருக்கிறார்கள் என்றதும் இளவரசர்கள் இருவர் உட்பட அனைவரும் சிரித்தார்கள். இருவரும் அரண்மனைக்கு திரும்பிய போது மாதவன் இரணியனின் தோளில் கை வைத்தான். இரணியன் மாதவனுக்கு பழச்சாறு குழாயை நீட்டினான். மந்திரி அவர்களை பார்த்து, இனி பேச்சும் பருக்கையும் இந்த அரண்மனையை காக்கும் என்றதும் மன்னர் இதை கேட்டு மகிழ நால்வரும் அரசியாரின் அறைக்கு செல்ல, அங்கே அரசி மல்லிகா ஒரு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்திருந்தார். அக்குழந்தைக்கு இரு அண்ணன்களும் இரு கன்னத்தில் முத்தமிட்டனர்.